கம்பாப்புடி, கம்பாப்புடி, கைத்தட்டி போய். சிவகோப்பையை தக்க வைத்துக் கொண்ட அலஞ்சிரங்காடு அணியினருக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிவகோப்பையை தக்க வைத்துக் கொண்ட அலஞ்சிரங்காடு அணியினருக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த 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 வாழ்த்துக்கள். சென்ற வருடம் இதே சிவகோப்பையை எடுத்துச் சென்று இந்த வருடமும் நாங்கள் இரண்டாவது இடமாக அந்த வயசடிக்காரர் அஜித் பாட்டு போடுங்க ஐயா. ஆளுமா டோலுமா போடுங்க. என்னப்பா எனக்கு தெரியாதுப்பா. ஏ, தள்ளு. அடுத்த பாரு, அடுத்த வேலை போட்டா பாரு கிலோ இருக்கு. அதுதான் படி. அலஞ்சிரங்காடு இளைஞர்களுக்கு எங்களது கீரமங்கலம் மேற்கு இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த, மனமார்ந்த, மனமார்ந்த. அப்புறம் பத்திரமா தம்பி, தம்பி பத்திரமா இருக்கணும். தம்பி பத்திரமா இருக்கணும். தம்பி பத்திரமா இருக்கணும். மெதுவா இருங்க தம்பி, மெதுவா இருங்க, மெதுவா இருங்க. அரசன் ஏய் தம்பி, மெதுவா இருங்க. ஏய், கீழே இருங்க, கமிட்டி, கமிட்டி கிட்ட நில்லு. மெதுவா இருங்க. ஏய் தம்பி, மெதுவா இருங்க. பத்திரம், பத்திரம், பத்திரம். எங்களுக்கு சென்ற ஆண்டு கோப்பையை தட்டி சென்ற ஆந்திர இந்த ஆண்டு.